ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. ரொம்ப அழகான பகுதி இன்றைய நாளுடைய நற்செய்தி. படிக்க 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 சுவையும் பிரமிப்பும் நம்பிக்கையும் பெருக்கெடுத்து ஓடதான் இந்த நாளுடைய இறையில் சிந்தனை. இன்றைக்கு நற்செய்தியை நாம் பார்க்கின்ற போது ஒரு கானானிய பெண்ணுக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தை நான் எப்படி பார்க்கின்றேன் என்றால், ஒரு வேண்டுதலுக்கான போராட்டம், ஒரு உரையாடல், ஒரு உறவாடல், ஒரு உக்கிரமான போராட்டம், ஒரு யுத்தம். ஏன்னா தன்னுடைய மகளுக்காக உயிர் பிச்சை கேட்கிறாள் இந்த கானானிய பெண் இயேசுவிடத்தில். அப்போ என்னன்னா, கடவுளிடத்தில் மிகப்பெரிய யுத்தம் தேவை. ஜெபம் ஒரு யுத்தம், கடவுளோடு பேசுவது ஒரு யுத்தம், ஒரு போராட்டம், ஒரு உக்கிரமான போராட்டம். கிடைக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்பது. என்ன நடக்கிறது? ரொம்ப அழகான விஷயம் என்னன்னா, ஐயா தாவீதின் மகனே எனக்கு இரங்கி அருளும். நீங்கள் இந்த வார்த்தை நீங்கள் சாதாரணமாக பார்க்கக்கூடாது. It's a messianic statement. கானானிய பெண் யார்? இஸ்ராயல் குலத்தை சாராத ஒரு பெண்மணி. She is not a chosen race. In our understanding, let's put it like this. She is a non-Catholic. கத்தோலிக்கர் அல்லாத ஒரு பெண் என்று நாம் புரிந்து கொள்வோம். She is a non-Catholic. But how she come to know that Jesus is a son of God? ஏன்னா son of God என்பது it's a messianic statement. Messiah பற்றிய ஒரு கூற்று, ஒரு உண்மை. உடனிருந்த சீடர்களுக்கும் தெரியவில்லை, படித்த பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் தலைமை குருக்களுக்கும் கூட தெரியவில்லை. But ordinary women, அந்த பெண்ணுக்கு இயேசு யார் என்பது தெரிகிறது. பிரமித்து பார்க்கிறார், மெய்சிலித்து பார்க்கிறார் ஆண்டவர் இயேசு. அதுவும் இல்லாமல் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சாதாரணமாக கேட்கவில்லை, கத்துகிறாள். Shouting like anything she wants by all means from Jesus. And she come to know that only Jesus can deliver, only Jesus can give the relief. தெரியுது நன்றாக, இயேசுதான் முழுமை, இயேசுதான் கொடுக்க முடியும் என்று கத்திக்கொண்டே வருகிறார். அங்கு ஒரு சோதனையும் ஆண்டவர் வைக்கிறார். கடவுள் ஒரு சோதிக்கிறார், அவருடைய விசுவாசத்தை சோதிக்கிறார். கத்திக்கொண்டே கண்டுக்காத மாதிரி போகிறார். சீடர்கள் கொஞ்சம் ஏதாவது பார்த்து செய்யுங்களேன். ஆண்டவர் இயேசு மீண்டுமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். நான் அனுப்பப்பட்டது காணாமற் போன இஸ்ராயலுக்கு மட்டும்தான் என்று ஒரு சோதனைக்கான ஒரு கூற்று அது. மீண்டுமாக அங்கே என்ன நடக்கிறது? அந்த பெண்ணை சோதிப்பதற்காக உடனே நாய்க்குட்டிகளுக்கு எடுத்து போடுவது முறையல்ல. உடனே மேசிலிருந்து விழக்கூடிய அந்த சிறு துண்டு கூட நாய்க்குட்டிகள் திரும்ப ஒரு சின்ன ஒரு வார்த்தை கூட நீ சொன்னால் போதும். அழகான பின்புலம் அது. மெய்சிலிர்த்து போகிறார் ஆண்டவர் அவருடைய விசுவாசத்தை கண்டு. அப்பொழுதுதான், அம்மா உனது நம்பிக்கை பெரியது, நீர் விரும்பியவாறு நடக்கட்டும் என்று. The perseverance in faith, பயங்கரமான விஷயம். தொடர்ந்து கடவுளிடத்தில் நம்ம கிடைக்க வேண்டும் என்றால், தொடர்ந்து கடவுளிடத்தில் நம் வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றால், continuous the perseverance in the faith of life. ஆக நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப அழகான பாடத்தை கானானிய பெண் கொடுக்கிறார். பல நேரங்கள் நாம் சோர்ந்து போகின்றோம், பல நேரங்கள் தளர்ந்து போகின்றோம், பல நேரங்கள் முடங்கி போகிறோம். நம்பிக்கையில் முடக்கவாதம், நம்பிக்கையில் முடக்கவாதம், மைண்ட் the word, நம்பிக்கையில் முடக்கவாதம். The paralytic stroke in faith, the paralytic stroke. நம்பிக்கையில் முடங்கி போகிறோம், நம்பிக்கையில் விழுந்து போகிறோம், நம்பிக்கையில் தளர்ந்து போகிறோம். ஏதோ ஒரு நன்றாக தான் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும். ஒரு நோயோ ஒரு விபத்தோ ஒரு ஆபத்தோ ஒரு மரணம் என்றால் நாம் நம்பிக்கையில் தளர்ந்து போகிறோம். ஆனால் இந்த பெண் தொடர்ச்சியாக கடவுள் எனக்கு செய்வார், கடவுளால் மட்டும்தான் நடக்கும், இயேசுதான் என்னுடைய விடுதலை, இயேசுதான் என்னுடைய விடியல், இயேசுதான் பலம், இயேசுதான் மையம், இயேசுவால் மட்டும்தான் என்று தொடர்ச்சியாக ஒரு அழகான ஒரு போராட்டம், ஒரு யுத்தம், ஒரு யுக்கிரமான ஒரு மிகப்பெரிய போர். அந்த போரில் கடைசியில் அந்த பெண்ணு தான் வெற்றி பெறுகிறார். அதனால தான் நான் சொல்லுவேன் அடிக்கடி, முடியாது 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 என்று கடவுள் சொன்னாலும் ஜபத்தினால் முடிய வைக்க முடியும். ஜான் மரியா வியானினுடைய அழகான வார்த்தைகளாக கடவுள் அழகான சோதனையில் முடியாது என்கிறார். ஆனால் அந்த பெண்ணினுடைய ஜபம்தான் முடியும் என்று கடவுளே முடித்து வைக்கிறார். ஆக ஒரு அழகான வாழ்வியல் சிந்தனை, இறையியல் சிந்தனை, தொடர்ச்சியாக விசுவாசத்தின் போராட்டம் நிச்சயமாக வெற்றிதான் பெறும். ஆக அங்கு புதுமை நடைபெற்றதற்குரிய அளவுகோல், the measurement of the miracle is nothing but the strong faith and perseverance in faith in Jesus. That was the measurement of the miracle which took place in today's gospel. ஆகையால தொடர்ந்து ஆண்டவரிடத்தில் நாம் அந்த விசுவாசத்தை கட்டி எழுப்புவோம். இன்றைய நாளுடைய முதல் வாசகம் ஆண்டவர் அழகாக இறைவாக்கினர் வழியாக சொல்லப்படுகிறது. இஸ்ராயல் மக்கள் எல்லாருக்கும் நான், இஸ்ராயல் மக்கள் குடும்பங்கள் எல்லாவற்றுக்கும் நான் தான் கடவுள் என்கிறார். God is a God of our family. ஆக நம் குடும்பங்களின் மையம் இயேசு, நம் குடும்பங்களின் முன்னுரிமை முதன்மையான இடம் இயேசு என்ற சிந்தனையோடு தொடர்ச்சியாக ஆண்டவரிடத்தில் நாம் போராடுவோம். நம்முடைய வாழ்க்கையே ஒரு போராட்ட வாழ்க்கையே நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. கைகள் இரண்டும் வெறுங்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. நாம் எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் சொல்ல, அம்மா உனது நம்பிக்கை பெரியதுன்னு விருப்பப்படியே நிகழட்டும் என்று சொல்லும் அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்பிக்கை கடவுள் மேல் கட்டி எழுப்பவும். கடவுள் ஒவ்வொருவரும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.